டியூட் மாதிரி ஒரு படம்லாம் வந்து நாசப்படுத்துறத விட இட்லி கடை மாதிரி இந்த ஃபீல் குட் படம் வரணும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தியேட்டரிக்கல்ல வந்து 50 கோடிக்கு மேலே தான் தாண்டிச்சே தவிர ரிசல்ட் வந்து ஆவரேஜாக வந்தே தவிர ஓடிடியில் ரிலீஸாக என்ன சக்க போட்டு போட்டு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா
பார்த்தவரெல்லாம் இப்படி தெரியுமா பாராட்டுறாங்களா? இதே பைசன் எடுத்துங்க, என்ன மாதிரி சொன்னாங்க, என்ன மெசேஜ் கொடுத்தாங்க? அது சினிமா அப்படின்னு நிஜம் நடந்த விஷயத்தை சொன்னார் இல்லையா? அதானே இன்னைக்கு இங்கே கண்ணகி நகர் கார்த்திகா சாதனை பண்ணியிருக்குல்ல.
கார்த்திக், ஆமா நிச்சயம்.
கண்ணகினாலே ஒரு பிராண்டட் நேம் இருந்ததை உடைச்சிருக்கல அந்த பொண்ணு. நீங்கள் ஐஸ்வர்யா தனுஷ்ன்ற மேட்டரை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இன்ன வரைக்குமே வந்து தனுஷ் வந்து ரஜினி என்னோட மாமனார் அப்படின்னு சொல்லவே கிடையாது. தலைவர்னு மட்டும்தான் சொல்லுவார். இவர் இதுக்காக கூப்பிட்டாரு, இவர் தூக்கி அடிக்கிறதா சத்யராஜ் கேரக்டர் வச்சாரு, இதுக்காக வில்லேஜ் மேட்டருக்குள்ள கொண்டு போய் பண்ணாருங்கிற விஷயம்லாம் அது தனுஷ்க்கு வேண்டப்படாத சில பேர் பேசுகிறதா.
டியூட் மாதிரியான படத்தை கூட யாருமே பெருசா விமர்சனம் பண்றது இல்ல. ஆனா இட்லி கடை மாதிரியான ஒரு படத்தை இவ்வளோ நெகட்டிவா விமர்சனம் பண்றாங்கன்னா உண்மையிலே அந்த 4 பேர் வேலை பார்க்குறாங்களோ பின்னாடி.
ஐடி விங் இன்னைக்கு வந்து தானே சார், அன்றைக்கெல்லாம் என்ன சார் இருந்துச்சு? எல்லாம் வளரலையா? ஒரு IT wing ஒன்று வச்சுக்கிட்டு தனுஷுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
இந்த dhanush ஐடி வச்சிருக்காரா சார்? ஓகே ஓகே ஆ
சிவகார்த்திகேயனுக்கு இருக்கு, எல்லாம் அவங்களுக்கு தெரியாமே பண்றாங்க. சில பேர் நாலேஜுக்கே போறது கிடையாது.
ஓகே
ஸ்டேஜ் பேச கூட நீங்க ஊன்னு சொல்லுங்க, நம்ம ஆட்களை வச்சு பண்ணுவோம் தானே ஸ்டேஜில் சொல்றாரு.
ஆமா சொன்னாரு. Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது சீனியர் ஜேர்னலிஸ்ட் மிஸ்டர் வெங்கடேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இட்லி கடைன்னு ஒரு படம் சார் வரும்போது தேட்டரில் வந்துட்டு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையலைனா கூட பார்த்தவங்க எல்லாம் கண்ணீரோட தான் வெளியில வந்தாங்க. ஒரு கனெக்ட் இருந்துகிட்டே இருக்கு. அதே படம் சோசியல் மீடியாக்குள்ள வருது, போட்டு துவைக்கிறாங்க அந்த படத்தை. ஆல்மோஸ்ட் திராவிடத்திற்கு எதிரான படம்ன்ற மாதிரி அந்த படத்தை வந்துட்டு அவ்வளோ பயங்கரமா வந்துட்டு ஒரு நெகட்டிவா கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி நடந்துட்டு இருக்கு?
இட்லி கடை என்ன ஃபீல் குட் படம் சார். ஒருத்தருடைய ஆழமான உணர்வுகளை வெளியே கொண்ட படம். படம் பார்த்த அந்த 2K கிட்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னாலே இப்படிலாம் ஒரு விஷயம் இருந்ததா, இப்படிலாம் இந்த வில்லேஜுக்கு டிஃபன் கடை இருக்குமா, இந்த உரலில் இப்படி தான் மாவாட்டு, இப்போல்லாம் மிக்சியை தட்டினா இல்லைன்னா மாவு ரெடிமேடாக விற்கிறேன், 1 கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வந்துடுறாங்க, இட்லி சொல்கிறாங்க.
உண்மைதான்.
டேஸ்ட்டாகவும் இருக்குது, உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும், நெரு நெருன்னு இருக்கு, தோசையை சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குது. உணர்வுகள், இந்த வலிகள், ஒரு ஃபேமிலிக்குள்ள அப்பா பிள்ளை சென்டிமெண்ட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக கொடுத்தாரு. தனுஷுங்கிற மிகப்பெரிய ஒரு டைரக்டர் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருந்ததை இட்லி கடை மூலமாக நம்ம பார்த்தோம். ராயனில் பார்த்தோம், அது ஒரு பவர் பாண்டியை பார்த்தோம், அப்புறம் நீக்கு ஒரு படம் பார்த்தோம், பியூரா லவ் கொடுத்தாரு பார்த்தோம். ஸோ ராயனில் வேற மாதிரி சொல்லியிருந்தார், அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டோட ஒரு கமர்ஷியலை சொல்லியிருந்தார். அப்படி படங்களை பண்ண முடியும், இட்லி கடை மாதிரி ஒரு ஃபீல் குட் படத்தையும் பண்ண முடியும்னு சொன்னார். கதையை கேட்டுகிட்டே வந்து நீங்கள் ராஜ்கிரணெல்லாம் மிரண்டு போனார் சார். ராஜ்கிரனுக்கு என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க படத்தில், நீங்கள் அப்பா பிள்ளை என்ன சென்டிமெண்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆச்சு, சத்யராஜ். ஏன் அருண் விஜய் கதை கேட்டோன்னே உடனே ஓகேன்னாரு. சின்ன ரோல் தான் இருந்தாலும் ஓகே, பவர்ஃபுல்லாக இருந்தது உங்களுக்கு. அதை அவருடைய மேக்கிங் ஸ்டைல் பிரமாதமாக இருந்தது அப்படின்னா. ஸோ உங்களுக்கு அந்த படம் வர்ற சமயத்தில் அந்த கன்னட படம் வந்து காந்தாரான்னு ஒன்று வந்து தமிழில் வந்துச்சு. அதனுடைய விளைவாக கொஞ்சம் வசூல் ஆரம்பத்தில் பாதிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேலே கிராஸ் பண்ணி போச்சு. அந்த படம் சரியான நேரத்துக்கு, இதுவே லேட் ரிலீஸ், அது உங்களுக்கு அக்டோபர் 1, அது முன்னாடி வெளியிட வேண்டிய படம் உங்களுக்கு அந்த டயத்துக்கு வந்திருந்தால் படத்துடைய ரேஞ்சே வேற மாதிரி இருந்திருக்கும்.
உண்மைதான். ஆமா ஆமா.
இட்லி கடை எப்பயுமே ஒரு படம் சொன்ன டயத்துக்கு நீங்கள் வரலைனாலே இந்த சூடு ஆறிடும். இட்லி கடையோடைய அந்த இட்லி சூடு ஆறிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். நல்லது. இந்த காந்தாரான்னு ஒரு படம் வந்து வேற தோஷம் பண்ணி விட்டுருச்சு. ரெண்டாவது அந்த தயாரிப்பாளர் வந்து படமே ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படியே போட்டுருவோன்னு போட்டாங்க. அவருக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு.
இப்போ அந்த இடி ரைட்லாம் வந்தது கூட இதனுடைய நிலை.
ஈடு ரைட்டு டான் பிக்சர்ஸ்.
ஆமா ஆமா
ஸோ அவருக்கு ஒரு வந்து நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. படமே ரிலீஸ் பண்ண வேணான்னு போட்டாங்க. தனுஷுடைய முயற்சியில் தான் இந்த அக்டோபர் 1 ரிலீஸ் ஆச்சு உங்களுக்கு. அது காந்தாரா ரிலீஸ் கிடையாது, திடீர்னு அடிச்சு விட்டாங்க அவங்க ஒரு பக்கம். ஸோ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் வந்த படம் தான் இட்லி கடை. நல்ல அருமையான படம் சார். இன்றைய அப்பா அம்மா அப்பா புள்ள சென்டிமெண்ட்ஸ், பசங்களுக்குள்ள சென்டிமெண்ட்ஸ் கண்டிப்பாக தேவை சார். நீங்கள் டியூட் மாதிரி ஒரு படம்லாம் வந்து நாசப்படுத்துறத விட இட்லி கடை மாதிரி இந்த ஃபீல் குட் படம் வரணும். நீங்கள் கண்டிப்பாக அந்த ஆழமான அன்பு தெரியும், வலி தெரியும். அதை தனுஷ் கொண்டு வந்தாருன்னா சொல்கிறேன். நீங்கள் தியேட்டரிக்கலில் வந்து 50 கோடிக்கு மேலே தான் தாண்டிச்சே தவிர ரிசல்ட் வந்து ஆவரேஜாக வந்தே தவிர ஓடிடியில் ரிலீஸாக என்ன சக்கப்போட்டு போட்டு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
பார்த்தவரெல்லாம் இப்படி திரும்ப பாராட்டுறாங்கள, இந்த படத்தையும் தியேட்டரில் போய் பார்க்கலாம் நம்ம அப்படின்னு தான் பேசப்பட்டு இருக்காங்க. தனுஷ் என்ற அந்த ஒரு சிறந்த ஒரு டெக்னீஷியன் நம்ம வெளில கொண்டு வந்து முடிஞ்சது. ஸோ உணர்வுகளை சொன்ன படம் சார் அது.
குறிப்பா நெட்ஃபிளிக்ஸ்ல வந்துட்டு இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் போர்ஷன்லேயே ரொம்ப வாரமா அப்படியே அப்படியே தாக்கு பிடிச்சிக்கிட்டே வருது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு நிறைய படங்கள் இப்போ வார மாதிரியான படங்கள்லாம் வந்தா கூட இந்த படம் இன்னும் நம்பர் 1லேயே இருக்குங்கிற ஒரு நிலை இருக்கும்போது சோஷியல் மீடியால ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும் சார் அது நல்லாவே தெரியுது. இந்த படம் வந்துட்டு சொல்லப்போனா வந்துட்டு பழைய படம் ஆயிடுச்சு. ஆனா இருந்தாலும் வந்துட்டு அந்த படத்தை எடுத்து துவைக்கிறாங்க நிறைய இடங்கள்ல வந்துட்டு இது திராவிடத்துக்கு எதிரான படம், இந்த படத்துல வந்துட்டு நீங்க வந்துட்டு அதாவது குரங்குல இருந்து மனுஷன் வந்தான், மனுஷனை திருப்பி குரங்கா மாத்துறதுக்கான வேலையை பண்றாரு. தனுஷ் மட்டும் போயஸ் கார்டன்ல வீடு வாங்குவாராம் நிஜத்துல, ஆனா வந்துட்டு ரியாலிட்டியில வந்துட்டு அவர் பேங்காக்ல இருந்து வந்து இங்க கிராமத்துல இருக்கிற மாதிரி இருப்பானா, நாங்கெல்லாம் வந்துட்டு எல்லாரும் வேலையை விட்டு கிராமத்துல வந்து இருக்கணுமா, என்ன மடத்தனமான ஒரு கொள்கை அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி பரவிக்கிட்டே இருக்கு சார். ஏன் தனுஷ் மேல இவ்வளவு நெகட்டிவிட்டி?
சார், நிஜ வாழ்க்கைக்கும் நிழல் வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லையா? சினிமான்றது ஒரு நிழல். நீங்கள் அந்த விஷயத்தில் நல்லதும் சொல்கிறாங்க, கெட்டதும் சொல்கிறாங்க. நான் இப்போ தான் சொன்னேன், டியூடு மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது சினிமாவில் எந்த மாதிரி விஷயத்த சொல்லணும்? நீங்கள் ஃபாரின்ல இருந்துட்டு நீங்கள் இந்தியாவில் வந்து நம்ம பிறந்த மண்ணில் வாழ்ந்து ஒரு ஒரு பேரு புகழோட ஒருத்தன் மறையன்றது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் அமெரிக்காலேயே நீங்கள் போய் ஃபாரின் கார்லேயே நீங்கள் சுற்றி எத்தனை நாள் இந்த பில்டிங்கை பார்த்து சுற்றிட்டு இருப்பீங்க? இந்த பாச உணர்வுகள் என்ன? எத்தனை பேர் போய் கல்யாணம் ஆனவங்க ஃபாரினில் வேலை செஞ்சுட்டு ஒரு வருஷத்தில் ஒரு மாதம் வேலையை விட்டுட்டு டிக்கெட்டை கிடச்சி இங்கே ஓடி வர்றாங்க. இங்கே எதுக்கு வர்றாங்க?
தன்னுடைய மனைவியை பார்க்கணும், அப்பா அம்மாவோட பசங்களை பார்க்கணும், அந்த ஃபீல் தானே. இந்த ஃபீல் கூட தானே கொண்டு வந்துருக்காருங்க. அதே நீங்கள் வேற மாதிரி அரசியல் ரீதியாக மாற்றுறீங்க அதை. நீங்கள் டூயிட் மாதிரி படம் ஓகேயா? கலாச்சாரம் சீரழிஞ்சு கிடக்கு, யங்ஸ்டர்ஸு மேலும் சீரழிக்கிறீங்களே நீங்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
வசூல் 100 கோடி தாண்டினா பரவாயில்லையா? பணம் எல்லார்ட்டையும் இருக்குது சார். கொள்ளக்காரன்ட்டெல்லாம் இருக்குது சார், உங்களுக்கு கெட்டவன்ட்ட இருக்குது. பணம் மட்டும் வந்தால் போதுமா? ஒரு சிறந்த ஒரு படத்தை நீங்கள் கொடுக்க வேணாமா? இதே பைசன் எடுத்துங்க, என்ன மாதிரி சொன்னாங்க, என்ன மெசேஜை கொடுத்தாங்க? அது சினிமா அப்படின்னு நிஜம் நடந்த விஷயத்தை சொன்னார் இல்லையா? அதானே இன்னைக்கு இந்த கண்ணகி நகர் கார்த்திகா சாதனை பண்ணியிருக்குல்ல.
கார்த்திக், ஆமா நிச்சயமா.
கண்ணகினாலே ஒரு பிராண்ட் அண்ட் நேம் இருந்ததை உடைச்சிருக்கல அந்த பொண்ணு. அது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை. நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் இளைஞர்கள் கொண்டு வரணும் சார். அப்படிதான் தனுஷ் கொண்டு வந்திருக்காரு. இதில் போய் நீங்கள் அரசியல் ரீதியாக இப்படி ஒன்று நான் அங்கேருந்து இங்கே வந்து வாழணுமா? இஷ்டம் இருந்தால் வாழ, இல்லைன்னா வார வா போய்க்க, நீ அங்கேயே ஏறி யார் வேணான்னா இதுவுமே நான் எடுத்துக்கிற விஷயம் தான் சார். நீங்கள் இந்த சினிமாவில் என்ன சொல்ல வர்றீங்க? நீங்கள் நிஜத்தில் நடக்கிறத ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறீங்க, என்லார்ஜ் பண்ணுறீங்க, ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறீங்க, அதுதான் சினிமா. பட் அந்த நாட்டு உண்மை ஒரு சின்ன கடுகு எடுத்துக்கிறீங்க, அது பெருசாக்கு மலையாக்குறீங்க, அது சினிமா. நீ ஹீரோ வந்து சினிமாவில் வந்து 20 பேர் அடிக்கிறான், அடிக்க முடியுமா?
இந்த யாரத்துல சாத்தியமே இல்லை. ஏதாவது
2 பேர் கூட அடிக்க முடியாதுல்ல. அப்போ ஏன் 20 பேர் அடிக்கும்போது கை தட்டுறீங்க? ஏன் விசில் அடிக்கிறீங்க? எங்கே சார் லவர் போய் பார்க்லேயும் இதுலேயும் போய் அழகு டூயட் பாடிட்டு இருக்காங்க? எந்த லவர் டூயட் பாடிட்டு இருக்காங்க? சினிமாவில் காமிக்கல நீங்கள், அதை ரசிக்கிறீங்கல்ல. இப்போ ஒரு நல்ல விஷயம் சொன்ன ரசிக்க அடிப்பீங்களா நீங்கள்? அதான் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இல்லைங்கிறத நமக்கு தெரிய வருது நிறைய இளைஞர்களுக்கு, ஸோ பேசக்கூடியவர்களுக்கு. அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது சார்.
குறிப்பா வந்துட்டு அந்த சத்யராஜ் கதாபாத்திரத்தை வந்துட்டு சோசியல் மீடியாக்குள்ள திருப்பி திருப்பி சொல்றாங்க, இது ஒண்ணும் இல்லை, ரஜினி அவர்களை வச்சுக்கிட்டு தனுஷ் அவர்களை நிஜத்துல அனுபவிச்சதை அப்படியே அவர் ஊர்ல கொண்டுட்டு போய் அவரோட குலதெய்வத்தை மிக்ஸ் பண்ணி அவரோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா வச்சு ஒரு கதை பண்ணிட்டாருங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் உலா வந்துகிட்டு இருக்குல்ல, இது எவ்வளவு அபத்தமானதை நீங்க பாக்குறீங்க?
அபத்தம் தான் சார், நீங்களே சொல்லிட்டீங்க அபத்தம் சொல்லி. சார் ரஜினி மேலே வந்து மிக மரியாதைக்குரிய வச்சிருக்கேன் சார். நீங்கள் ஐஸ்வர்யா தனுஷ்ன்ற மேட்டரை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இன்ன வரைக்குமே வந்து தனுஷ் வந்து ரஜினி என்னோட மாமனார் அப்படின்னு சொல்லவே கிடையாது. தலைவர்னு மட்டும்தான் சொல்லுவார். தமிழ்நாட்டில் இருந்துட்டாருன்னா, இந்தியாவில் ஷூட்டிங் இருந்துட்டாருன்னா, ஃபாரின் போனால் மட்டும்தான் ரஜினி சாருடைய ஃபஸ்ட்டு டேக்கு ஃபஸ்ட்டு ஷோக்கு வந்து உட்காந்து படம் பார்ப்பார். அங்கே ஐஸ்வர்யா வந்து பார்க்குறாங்க, லதா மேடம் வந்து பார்க்குறாங்க, இவரும் படம் பார்க்குறாங்க இல்லையா?
நிச்சயம்.
மிகுந்த ஒரு மரியாதைக்குரிய இடத்துல தனுஷ் வச்சுருக்காரு. பாய்ஸ் கார்டனில் வீடு வாங்கினார், வாங்கட்டும், நல்ல விஷயம் தானே, ஒருத்தரோட வளர்ச்சி தானேங்க. இதே கேளம்பாக்கத்தில் ரஜினி சாரை பார்க்கறதுக்கு தனுஷ் எத்தனை நாள் தவம் கிடந்தாருன்னு எனக்கு தெரியும், தெரியுமா?
ஓகே. அந்த கூட்டத்துல மக்களோட மக்களா இருந்திருக்காரு.
ஐஸ்வர்யா அவர்களை லவ் மேரேஜுக்கு முன்னாடி சொல்ல வர்றேன், ஐஸ்வர்யா பொண்ணு கேட்கறதுக்கு.
ஓகே ஓகே.
பட் ரஜினி சாரை போய் கேளம்பாக்கத்தில் பார்த்து நான் கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன்னு சொல்லி ரஜினி சார் வந்து ஐஸ்வர்யாட்ட கேட்டுட்டு, ஓகே உனக்கு விருப்பம்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மான்னு சொல்லி பொண்ணு மனசை கஷ்டப்படுதுன்னு நினைக்கிறவர், யாரோட மனசுமே கஷ்டப்படுதுன்னு நினைக்கிறக்கூடிய ஒரு கேரக்டர் ரஜினி சார். இப்போ கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷமாக தான் இருந்தாங்க. சில விஷயங்களால பிரிஞ்சிருக்காங்க.
கோர்ட்டு டைவர்ஸ் கொடுத்துருக்கு, அவ்வளோதானே. திரும்பி ஒன்று சேர்ந்தா வேணான்னு சொல்ல போது கோர்ட்டு சந்தோஷமாக சேருங்கன்னு தான் சொல்லுவாங்க.
நிச்சயமா.
நீங்கள் டைவர்ஸ் கொடுத்ததுக்கு முன்னாடியே 1 இயர் டைம் கொடுப்பாங்க, கவுன்சிலிங் 10 தடவை பண்ணுவாங்க, சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி தான் கோர்ட்டு பண்ணும்.
உண்மைதான்.
அதுக்கு மீறி பண்ணும்போது தான் வழி இல்லைன்னு சொல்லி டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க இல்லையா? பட் அதுதான் நீங்கள் அதனால் வந்து இவர் இதுக்காக கூப்பிட்டாரு, இவர் தூக்கி அடிக்கிறதா சத்யராஜ் கேரக்டர் வச்சாரு, இதுக்காக வில்லேஜ் மேட்டருக்குள்ளே கொண்டு போய் பண்ணாருங்கிற விஷயம்லாம் அது தனுஷ்க்கு வேண்டப்படாத சில பேர் பேசுகிறதா. நீங்கள் நிஜத்தை பேசலாம், தனுஷ் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லலாம், தவறே கிடையாது, விமர்சனம் தான். நீ இதுக்குள்ளே இன்னொருத்தர்லாம் கொண்டு உள்ளே வைக்கிறதுங்கிறது வந்து அது எதை நோக்கி அப்படிங்கிறதா உண்மையிலேயே புரியல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் அப்படி ஒரு நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் தான் எடுத்தார்.
உண்மை உண்மை
அதுதான் சினிமாவை கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணுவான்னு சொன்னேன் நான். அதை மாற்றப்பட்ட விஷயங்களை தான் இவர் இந்த ஃபாரின் போகிறது, அப்புறம் சத்யராஜ் கேரக்டர் வந்தது, அப்புறம் அருண் விஜய் கேரக்டர் கொண்டு வந்தது, இது எல்லாமே சினிமாட்டிக் கொண்டு இருக்கு. நீங்கள் அது மட்டுமே எடுத்தீங்கன்னா யார் டாக்குமெண்ட்ரி படம் யார் பாப்பா?
உண்மை உண்மை.
இப்போ sivakarthikeyan ஒரு படம் பண்ணார், ஆட்டோ வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வந்து பேய் ஓட்டுறது, ஆட்டோ மட்டும்தான் போய்கிட்டே இருக்கும், ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எண்டு படம் முடியும். அதை ஓட விட்டீங்களா?
இல்லையே, ஓடவே இல்லையே. கொட்டுக்காளி ஓடவே இல்லை.
கொட்டுக்காளி ஓட விட்டீங்களா? அது என்ன பெஸ்ட் ஃபிலிம் தான் அது ஆக்சுவலாக சொல்லப்போனா.
ஆமா, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா படம் பெருசா போகல.
போல இல்லை. இட்லி கடையை சும்மா அந்த கிராமத்துல குடிசையில் உட்காந்துக்கிட்டு இட்லியை சுட்டு விற்கிறேன் வாங்க சாப்பிடுங்க பண்ணுங்கன்னா நீங்கள் இப்போ பார்ப்பீங்களா நீங்கள்? ஸோ அவங்களுடைய வலியை மட்டும் காமிச்சா போதுமா?
நிச்சயமா பார்க்கணும்.
அதுக்கு சில மசாலாக்கள் தேவைப்படுது, அந்த லைன் அவுட்டு மாறாமல் தேவைப்படுது. அப்படி தான் சொன்னாருன்னு தான் பேசுறவர்கள் ஒன்றுமே பண்ண முடியாது சார்.
உண்மை சார். ஆனா ஒரு 4 பேர் தனுஷனுடைய வளர்ச்சியை தடை பண்றாங்கன்னு சொல்லி தனுஷும் அவரோட மேனேஜரும் மேடையில சொல்றாரு. யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு அவரை போட்டு தடை பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஒரு நெகட்டிவ் மட்டும் பிடிச்சிக்கிட்டு பொதுவாக வந்துட்டு சார், இப்போ டியூட் மாதிரியான படத்தை கூட யாருமே பெருசா விமர்சனம் பண்றது இல்லை. ஆனா இட்லி கடை மாதிரியான ஒரு படத்தை இவ்வளோ நெகட்டிவா விமர்சனம் பண்றாங்கன்னா உண்மையிலே அந்த 4 பேர் வேலை பார்க்குறாங்களோ பின்னாடி. ஸ்ரேயா சொன்னார் இல்லையா?
ஸ்ரேயாஸ் சொன்ன விஷயம் தான்.
ஆமா,
அதாவது தனுஷுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தானாக வந்தது. அண்ணன் தூக்கி விட்டாரு, அப்பா பண்ணாரு, அதுக்கப்புறம் அவருடைய சொந்த முயற்சியில் வந்தார். இவரை தூக்கி விட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எப்பவுமே சார் நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தரை தூக்கி வர வரைக்கும் ஒருத்தர் உதவி தேவை. இப்போ செல்வராயன்லாம் தனுஷ் கிடையாது.
நிச்சயமா கண்டிப்பா இருக்கு.
அதுக்காக செல்வராயன் வந்து தனுஷ் செல்வராயனையே நினச்சிட்டு இருக்க முடியுமா? அப்படி பார்த்தா ஏன் செல்வராயனுக்கு வரிசையாக வருஷத்துக்கு 2 படம் கொடுத்து போகலாமே தனுஷ், ஏன் கொடுக்கல இல்லையா?
உண்மை
ஆனால் என்னன்னா ஒரு விஷயம் வந்து ஒருத்தர் தூக்கி விட்ற, சிவகார்த்திகேயனை தூக்கி விட்டாரு. அவர் எப்பவுமே சொல்லிட்டு தான் சிவகார்த்தி தனுஷ் எனக்கு பெரிய லைஃப் கொடுத்தாருன்னா சொல்லிகிட்டே இருந்தார். நீங்கள் ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லும்போது ஒரு மனிதனுக்கு என்ன வரும்?
உண்மை.
என்னையா எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க எனக்கு நீ செஞ்ச செஞ்சேன்னு சொல்லி. அந்த ஆதங்கத்தில் ஒரு விஷயம் பேசப்படுது. இந்த பக்கம் நயன்தாரா மேட்டர் தான் ஒரு பக்கம் பேசப்படுது. 4 பேரில் இவங்க தான், ஒன்றும் கிடையாது, சிம்பு ஒரு பக்கம்.
இவங்க தான். ம்
பட் தனுஷுடைய வளர்ச்சி வேற சார். 4 பேர் அடித்து தனுஷ் காலியாயிருவாரா?
நிச்சயம் வாய்ப்பே இல்லை சார்.
வாய்ப்பே கிடையாது. அவர் ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டாருங்க. இந்த 4 பேர் ஹாலிவுட்டுக்கு போல இல்லை, பாலிவுட்டுக்கே இன்னும் 2 பேர் போகலையே.
உண்மைதான் உண்மை.
ஒரு இவங்க நயன்தாரா மட்டும் தானே போயிருக்காங்க பாலிவுட்டுக்கே. அப்போ உங்களுடைய வளர்ச்சி வேற.
4 பேர் அடித்து தனுஷ் காண போகிறது இல்லை, தனுஷ் அடித்து இந்த 4 பேர் காண போகிறது கிடையாது. அவருடைய திறமையில அவங்க வந்து நிற்கிறாங்க. சிவகார்த்திகேயன் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கண்டு தனுஷோட சம்பளம் அதிகமாக வாங்குறார், அது மறுப்பதற்கு இல்லை. அது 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 வந்து தனுஷ் சந்தோஷம் தான். ஏ நம்ம வளர்த்த பையன், தூக்கிட்ட பையன் வாங்குறான்டா, சந்தோஷம் தானே தனுஷ் நினைக்கலாம். அது தனுஷ் கூட இருக்கிறவர்கள் வந்து அவர் தூண்டி விடுற விஷயமா இருக்கும், எப்படியா கமுத்தணும்னு பார்க்கலாம்னு விஷயமா இருக்கும். அது யாரும் யாரையும் கமுத்த முடியாது, யாரும் அடித்து காண போக முடியாது. அவருடைய வளர்ச்சி அவர்களுடைய மேல் உயரத்துக்கு தனிப்பட்ட முறையில் வந்தது தான். நான் என்னன்னா இருக்கும்போது எல்லாமே ஒரு ஒற்றுமையாக இருந்து ட்ராவல் பண்ணி போனாங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மற்ற இந்த கூட்டம் சேர்ற ஒரு கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூட்டம் அடிக்கிற விஷயங்கள்லாம் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறது. ஐடி விங்கன்னு வச்சுக்கிட்டு தனுஷுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
dhanush ஐடி வச்சிருக்காரா சார்?
இருக்கு, சிவகார்த்திகேயனுக்கு இருக்கு, எல்லாம் அவங்களுக்கு தெரியாமே பண்றாங்க.
ஆ ஓகே ஓகே ஆ
சில பேர் நாலேஜுக்கே போறது கிடையாது.
Okay okay.
அப்போ என்ன சொல்றாங்க, ஸ்டேஜ் பேசும்போது நீங்க ஊன்னு சொல்லுங்க, நம்ம ஆட்களை வச்சு பண்ணுவோம் தானே ஸ்டேஜில் சொல்றாரு.
ஆமா சொல்றாரு. ஆமா ஆமா
அப்போ தனுஷ் பேச வேண்டியதை ஸ்ரேயாஸ் பேசுறாரா அப்படின்னு எடுத்துக்க வேண்டியது நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லையா? அது இப்போ தனுஷ் வேண்டாம் அப்படின்னு கை காமிக்கலாம், அஜித் கை காமிக்கிறல்ல, கோயிலில் வந்து தலைவா அஜித்னு கூப்பிடக்கூடாது தலைன்னு சொல்லி கோயில் வான் பண்றாருல, நீங்க வான் பண்ணலாம்ல.
ஆமா, நிச்சயமா சந்தேகம் வருது. ஆமா, உண்மை.
அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து தேவையில்லாத விஷயங்கள் இது உருவாகுது.
அதான் பண்ணலாமே.
ஐடி இங்கே வச்சுக்கிட்டுலாம் நிறைய விஷயங்கள் எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்கிறேன். ஐடி வந்து இன்னைக்கு வந்து தானே சார், அன்றைக்கெல்லாம் என்ன சார் இருந்துச்சு? நீங்கள் எல்லாம் வளரலையா? அந்த 4 பேர் வந்து இருப்பது உண்மைதான். அவர் அந்த 4 பேர் அவர் வேலையை பார்த்துட்டு வேற கடத்துக்கு போயிட்டே இருக்காங்க. பேசுறவங்க நீங்கள் அண்ணாந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து ஆளாகிட்டு இருக்கீங்க. அது வேணாம்னு சொல்லுவாங்க.
இப்போ இந்த சிவகார்த்திகேயன் ஐடிவிங்கிறதுனால இந்த கேள்வியை கேட்குறேன். இப்போ கங்குவா படம் வரும்போது பயங்கரமான நெகட்டிவ் விமர்சனம். அப்போ ஒரு சாரா சொன்னாங்க, சிவகார்த்திகேயன் வந்துட்டு ஐடி டீம் வச்சிருக்காரு, ஒரு 40 லட்ச ரூபா செலவு பண்ணி தான் இந்த படத்தை டிஃபேம் பண்ணாருன்னு ஒரு அமௌண்ட்டை சொன்னாங்க. இப்போ இட்லி கடை வருது, சம்மந்தமே இல்லாமல் ஒரு கூட்டம் வந்துட்டு தனுஷ் அடிக்குதுன்னும் போது அப்போ நமக்கு ஒரு சின்னதாக ஒரு டவுட் ஒன்று வருது. ஏன்னா அங்கேயும் ஒரு டீம் அடிச்சது, இப்போ இங்கேயும் அடிக்குதுன்னும் போது யார் அடிக்கிறா, சிவகார்த்திகேயனுக்கு ஒரு டீம் இருக்கோங்கிற ஒரு எண்ணம் ஒன்று வருது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கா சார்? ஒரு நடிகர் இன்னொரு நடிகரை டார்கெட் பண்ணி அடிக்கணுங்கிற மாதிரியான வேலைகள்.
நான் தான் சொன்னேன், இப்போ அடிக்க முடியாதுன்னு சொன்னேன். கங்குவா என்ன சார் படம்? நான் கேட்குறேன், என்ன கொடுத்தீங்க நீங்கள்? நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க? நீங்கள் ஒரு மோசமான ஒரு கதைக்களத்தோட ஒரு பீரியட் ஃபிலிம் மாதிரி நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா, நீங்கள் கரண்ட் மேட்டர் உள்ளுக்குள்ளே ஃபஸ்ட்டு எண்டு ஏன் சேர்க்குறீங்க? எதுக்காக சேர்க்குறீங்க? கதைக்களமே மாறுது. ஜோதி அவர்களே இந்த ஒரு ஆஃப் அன் அவர் படத்தினால தான் இந்த படம் சரியா போல தூக்கணும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா?
உண்மை உண்மை.
சூர்யாவுடைய மனைவி அவங்களே சொல்கிறாங்கல்ல, பணம் போட்டவர்கள் சொல்கிறாங்கல்ல, கதை நீங்கள் சரியாக கொடுக்கல. ஒருத்தர் ஐடி வச்சு 40 லட்ச ரூபா செலவு பண்ணி கங்குவா அடிச்சிட்டான்னு சொல்கிறதெல்லாம் அது என்ன சொல்கிறதே தெரியல எனக்கு. சரி, லப்பர் பந்து எதுக்கு ஓடிச்சு?
டூரிஸ்ட் ஃபேமிலி எதுக்கு ஓடுச்சு?
சாலிட் கண்டென்ட் தான்.
பைசன் எதுக்கு ஓடுது? நீங்கள் நல்ல கதை கொடுத்தா மக்கள் ஏற்றுக்குவாங்க. நீங்கள் நல்ல கதை கொடுக்காம ஒரு ஃப்ளாப் பண்ண கொடுத்துட்டு அந்த தோல்விக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய ஃபுலிஸ்தனம் தெரியுமா? இவருனால தான் என் படம் ஓடலை, அது எப்படி ஓடாமல் போகும்? ஒன்றா அவரால் இப்படி ஏன் ஓன் படத்தை ஓடக்கூடாது நான் பிரச்சனை சொல்றது பைத்தியக்காரனா என்ன ஒருத்தவங்க இல்லையே. நீங்கள் நல்ல கதையம்சத்தோட படத்தை கொடுங்க, அழகாக கொடுங்க, மக்கள் ரசிக்க போகிறாங்க, ஓட வைக்க போகிறாங்க. நீங்கள் அதை தர மறுக்கிறீங்க இல்லையா?
நிச்சயமா.
அப்படிதான் இருக்கணும். தேவையில்லாமல் இதுதான் இவன் அடித்து நம்ம காலியாயிட்டான், படத்தை காலி பண்ணிட்டான். யாரும் யாரும் எந்த படத்தையும் அடித்து ஒரு படம் தோல்வியாகாது. நீங்கள் சிறப்பான ஒரு படத்தை கொடுத்தீங்கன்னால் படம் ஓடும். தக்லைஃப் ஏன் அவ்வளோ பெரிய கேங் இருந்து ஏன் ஓடலை உங்களுக்கு? என்ன கதையை சொன்னீங்க? மட்டமான கதையில சொன்னீங்க நீங்கள்.
உண்மைதான்.
கமலஹாசனே கேவலப்படுத்திட்டார்ல மணிரத்னம் அவர்கள. நாகேந்திரில் உச்சத்தில் தூக்கி வச்சிங்க, அதை கமலஹாசன் இதில் தூக்கி வச்சு அடித்து காலி பண்ணிட்டீங்க. சிம்பு கேரக்டர் காலி பண்ணிட்டீங்க. பொன்னியின் செல்வன் த்ரிஷாவை ஏஞ்சல் மாதிரி காமிச்சிங்க. குந்தவை கேரக்டர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படியே தக் லைஃப்ல ஒரு கேரக்டர் கொடுத்து அடி கிழிச்சு தொங்க விட்டீங்களா? த்ரிஷா இமேஜே காலி ஆச்சுல்ல. அதில் நீங்கள் நல்ல கதையம்சோடு கொடுத்தீங்கன்னா ரசிக்க போகிறாங்க, படத்தை மக்கள் கொண்டாட போகிறாங்க. வெற்றியை யாரும் தடுக்க முடியாது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேரத்தில் உங்களுக்கு.